கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபத்தி ஆறு. என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நமக்குள் வாசமாயிருக்கிற ஆவியானவரை ஒருபோதும் துக்கப்படுத்தாமல் அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் ஆலோசனைக்கு செவி கொடுத்து வாழ வேண்டும். யோவான் பதினான்கு இருபத்தி ஆறில் என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் நமக்குள் வாசம் செய்கிறார். எபேசியர் நான்கு முப்பதில் அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே மீட்கப்படும் நாளுக்காக நமக்குள் முத்திரையாக கொடுக்கப்பட்டுள்ள பரிசுத்த ஆவியை ஒருபோதும் நாம் துக்கப்படுத்தாமல் நாம் அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்றில் நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகமுள்ளதுதான், மாம்சமோ பலவீனமுள்ளது என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. அநேக வேளைகளிலே நாம் சோர்ந்து போய் நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று சொல்லி நாம் சோர்ந்து போகின்றோம். நாம் கர்த்தருக்குள் உறுதியாக நிற்க முடியாதபடி விழுந்து போகின்றோம். ஆனால் நமக்குள் இருக்கும் ஆவியை அவித்து போடாமல் ஆவியிலே நாம் அனல் உள்ளவர்களாக இருக்கும்போது எப்பொழுதும் உற்சாக ஆவி உள்ளவர்களாய் சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதிலே நாம் கலங்காமல் அவரோடு கூட உறுதியாய் வாழ முடியும். ஆகவே எப்பொழுதும் உற்சாகமுள்ளவர்களாய் அவரோடு கூட நிலைத்திருப்போம். யோவான் பதினாறு எட்டில் அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அவர் நமக்குள்ளிருந்து நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் அவர் நமக்கு கண்டித்து உரைக்கும் போது அவர் உரைக்கின்றவற்றை கேட்டு செவி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் உண்டாகும். ஆகவே ஒருபோதும் நாம் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நாம் சமாதானத்தோடு வாழ, என்றென்றும் அவரோடு கூட நாம் வாழ நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து வாழ, உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு உம்மிலே நிலைத்திருக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.